அருண் வாங்க, ஹாய். வந்துட்டே வந்துட்டீங்களா? வாங்க வாங்க அருண், வாங்க அருண். எஸ் எஸ் வாங்க, ஹாய், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா அருண்? சாப்பிட்டீங்களா? எஸ் எஸ் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. இல்லை, ஏன் இன்னும் சாப்பிடவில்லை அருண்? எங்க சாப்பிடலையா? பதிலே காணும் அருண். கமான் பார்த்தேன். என்ன கமான் பார்த்து? கமான் பார்த்தேன். என்ன இனிமே சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணுமா? ஓகே ஓகே அருண். ஏன் இவ்வளோ நேரமா சாப்பிடாம என்ன பண்ணீங்க? மணி பத்தாயிடுச்சு. வீடியோல கமாண்ட் அப்படிங்களா? மணிமாறன் வாங்க, இனிய காலை வணக்கம் சகோ. வாங்க வாங்க மணிமாறன், இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. ரிஷபா உன்னை பார்க்கணும். டியூட்டிக்கு போகலையா? டியூட்டிக்கு போகலையா? என்னம்மா கதை விடுறீங்க சாமி. இல்லை சிவா, இன்னும் மார்னிங் வர சொன்ன. ஏங்க எனக்கு காலையில எனக்கு ஸ்கூல் கிளம்பவே நேரம் கரெக்டாக இருக்கும். பாப்பா கொண்டு போய் ஸ்கூல்ல விடணும், அதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். எனக்கு காலையில லைவ் போட முடியாது. சனி ஞாயிறு மட்டும்தான் ஆறரைக்கு லைவ் போடுவேன். அப்போ மட்டும் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். சார் வாங்க, ஹாய் ஹாய், வாங்க வாங்க. மேல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அரியலூர் சாமி. ஏங்க இங்க பாருங்க, சசிகுமார் வந்து எனக்கு அரியலூர்னு பேர் வச்சுட்டாருங்க. அரியலூர் வாங்க அப்படின்னு சொல்றாரு.
அரியலூர் வந்துகிட்டே இருக்கேன். சரிங்களா? சுரேஷ், தோழி பற்றிய ஒரு கவிதை. உயிருக்கு உயிராய் பழகி தோழி விட ஞாயிறு கிழமை நமக்கு யார உயிர் விடும் தோழி வே- கோழி பத் தோழி விட கோழி தான் உயர்ந்ததா? என்னம்மா யோசிக்கிறீங்க சாமி, வேற லெவல் நீங்க வாங்க. நான் கவல விட்டல உண்மையா? அப்படியா? ஓகே ஓகே, எஸ் எஸ், நம்பிட்டேன். சர்மி சிஸ்டர் வாங்க வாங்க. நீ இப்படி இருக்கீங்க? நாங்க சூப்பரா இருக்கோம் சர்மி சிஸ்டர். நீங்க நல்லா இருக்கீங்களா? எஸ் எஸ் சொல்லு சொல்லுங்க எஸ் எஸ். அருண், நீங்க சாப்பிட்டாச்சாக்கா? இப்பதான் சாப்பிட்டேன் அருண். இப்பதான் சாப்பிட்டுட்டு லைக் வந்தேன். ஜெயங்கொண்டம் வந்தா வாங்க. கண்டிப்பா சுரேஷ், கண்டிப்பா ஜெயங்கொண்டம் வந்தா உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். சரிங்களா? இன்னைக்கு ஸ்கூல் போல போகலையா? இப்பதான் வந்தேன், இப்பதான் வந்தேன். கொஞ்சம் எனக்கு பேங்க்ல கொஞ்சம் வேலை, அதனால கிளம்ப போறேன் இப்பதான். நான் அரியலூர்னு சொன்னேன். நான் என்ன ஞாபகம் உங்களுக்கு வரும் பார்த்தீங்களா? அரியலூர் சொன்னா ஞாபகம் வருமா? ஓகே. ஹாய், சாப்பிட்டீங்களா? அந்த ஊர்ல என்ன பேசுறீங்க? எந்த ஊர்ல இருந்து எங்க பேசுறீங்க? அரியலூர், அரியலூர் அஸ்வின். ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ரோகளே. போட்டு கமெண்ட் பண்ணுங்க ரோகளே. சுரேஷ் நலமா? நாங்க சூப்பரா இருக்கோம் சுரேஷ். நீங்க நல்லா இருக்கீங்களா? அருண் ஓகே அக்கா. சொல்லுப்பா சொல்லுப்பா அருண். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. என் சரியில்லை வரல. ஏங்க என்ன வேற க- இது பண்றீங்க? சுரேஷ் காலையிலேயே சமையல். காலையில என்ன சமையல்? எங்க வீட்லயே எங்க வீட்ல இன்னைக்கு வந்து காலையில டிஃபன் தாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
கோழி குழம்பு.
என்ன சாப்பிட்டீங்க? நான் எங்க வீட்ல டிஃபன் தாங்க, காலை இட்லி தான். நான் அரியலூர் பக்கம் செந்துறை, இப்ப இருக்கிறது பெங்களூர். அரியலூர் செந்துறையா Ashwin? Okay okay. First time வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நான் இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டீங்களா? ஓகே டன் ரெண்டு பேரும். ம் லைவ்ல இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. எனக்கு என்னங்க இட்லி ஒய் வாங்க வாங்க சாப்பிடலாம். எஸ்எஸ்சி வாங்க சாப்பிடலாம். இனிமேல் தான் வேலைக்கு கிளம்பு கிளம்புறீங்களா? ஆமா ஆமா. இல்ல இல்ல, இப்ப கொஞ்சம் போயிட்டு நான் வந்து கொஞ்சம் எனக்கு பேங்க்ல வேலை இருக்கிறதால இப்பதான் வந்தேன் நானு.
சரி வா கிளம்பு.
சசி நண்பா கூட ஜெயங்கொண்டம் தான். சசி நண்பா ஜெயங்கொண்டமா? சொல்லவே இல்லை ஒரு ஜெயங்கொண்டனும். இந்த லைவில் ஜெயங்கொண்டம் நண்பர்கள் ஒரு ஹாய் சொல்லுங்கள். செந்துறை போயிருக்கீங்களா? ஆ தெரியும் தெரியும். செந்துறை வழியா தான் எங்க ஊர் குடிசாமி கோயிலுக்கு போவோம். எங்க ஊரு குடிசாமி கொடுக்கூர் இருக்கு தெரியுங்களா? செந்துறைக்கு பக்கத்துல. கொடு செந்துறைக்கு பக்கத்துல தானேங்க கொடுக்கூர்.
ம்.
ஆ கொடுக்கூர்ல கரெக்டா நாலு மணிக்கு வருவேன். S S. ஆ இல்ல இன்னைக்கு எனக்கு பேங்க்ல வேலை இருக்கு. போகுவேன். திரும்ப வந்துட்டு போகுவேன். போகுவேன். போங்க. பேங்க் ஓபன் பண்ணிருப்பாங்க. போயிட்டு வாங்க. நீங்க தான் லைவ்ல இருக்கணும். நான் போவேன். கொடுக்கூர் கூவாகம். கொடுக்கூர் கூவாகமா?
கொடுக்குற போகாமா?
ம்.
கொடுக்கூர்.
கொடுக்கூர் மட்டும் தான். குவாகம்னா கிடையாது.
கொடுக்கூர் கொடுக்கூர் கருப்புசாமி ஐயனார்.
கொடுக்கூர் தான். ஆ கொ கருப்புசாமி ஐயனார் கோயில். எவ்வளவு நேரம் இப்போ லைவ் போடுவீங்க? ரெண்டு மணி நேரம் போடுவேன். பேங்க் போனாலும் இதுல வச்சிருப்பேன். பேங்க்ல உள்ள கொண்டு வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு வந்து படிப்பேன். என்ன எழுதிருக்கீங்க? என்ன அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு. குலதெய்வம் கொடுக்கூர் தான் ஐயனார் சாமி. ஆ ஆமா ஆமா. ஐயனார் ஐயனார் கோயில்ல தான் அந்த கருப்பு சாமி இருக்கு. ஐயனார் கோயில் தான் அதுலயே கருப்பு சாமி இருக்கு. எங்க எங்களோட குடி தெய்வம். இன்னைக்கு ஃபேஸ் டல்லா இருக்கு. இன்னைக்கு ஃபேஸ் டல்லா இருக்கும் இருக்கும். கண்டிப்பா ஃபேஸ் டல்லா இருக்கும். ஏன்னா நாலரைக்கே எழுந்தேன் இல்லையா? அதனால கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கும் எனக்கு. ம், சொல்லு குல்ஃபி. சொல்லுங்க சொல்லுங்க. எஸ் எஸ். லைவ் ஓபன் பண்ணா ரெண்டு மணி நேரம் தான். ஆமா. லைவ்ல இருக்கீங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளை. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. அந்த கோவில் பக்கத்தில் ஏரி இருக்கும். ஆமா. ஆமாமா. ஆ கோயில சுத்தி காம்பவுண்ட் இருக்கா? அந்த காம்பவுண்டுக்கு அந்தாண்ட ஏரி. நாங்க கூட அங்க கூட வீடியோஸ் எடுத்துட்டு வந்தோம். வீடியோ எடுத்தோம். ஆமாமா. ரிஷிபா, இவங்களுக்கும் அந்த கோயில் தான் குடிசாமி ஐயனார் கோயிலு. அந்த ஏரி இருக்குல்ல, அந்த காம்பவுண்ட் நம்ம வீடியோ எடுத்தோம்ல, அந்த அந்த ஏரியா தான் சொல்றாங்கல்ல? ஆ உங்கள ரொம்ப மிஸ் பண்றேன். அப்படிங்களா? என்ன மிஸ் பண்றீங்களா? ஓகே. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இத்தனை பேர் இருக்கீங்க, ஏதாவது லைக் போட்டிருக்கீங்களா? மூணே லைக் தான் வந்திருக்கு. பார்த்தீங்களா? கமெண்ட் மட்டும் பண்றீங்க, லைக்கே போட மாட்டீங்க. பஸ் போகும். அதுனா தெரியாதுங்க. நான் பஸ்ல போனதில்ல இன்ன வரைக்கும். நாங்க வண்டியில தான் போவோம். டூ வீலர்ல தான் போவோம். பஸ்லனா போனதில்ல. நாங்க காலையிலே போயிடுவோம். நாங்க வண்டியில போயிட்டு வண்டியிலே வந்துருவோம் நாங்க.
பெரியசாமி வாங்க. ஹாய், காலை வணக்கம் வாங்க. அந்த ஊருக்கு குறிப்பிட்ட நேரம் தான் பஸ்ஸு. நாங்க பஸ்ஸுல போனதில்ல சூரி. இன்ன வரைக்கும் நாங்க பஸ்ல போனதில்ல. வண்டியில தான் போயிட்டு வருவோம். அஸ்வின், அரியலூர் கருப்புசாமி கோவில் உங்களுக்கு தெரியுமா? பெரம்பலூர் போற வழியில அந்த கோவிலுக்கு நான் போயிருக்கேன்.
இசை
ரெண்டு தெரியலையே, நான் போனதில்லங்க.
இசை வா.
ஆ போலாமா? நீங்க என்னோட ஐயய்யோ! நான் நான் வந்து அவரோட குல்ஃபிங்க. நான் அவரோட குல்ஃபி. அவரோட நான் இவரு இவரு என்னோட குல்ஃபிங்க.
பேசு.
நான் அவரோட குல்ஃபி தான் சரிங்களா? அரியலூர் எந்த ஏரியாவுல சொல்லுங்க. அரியலூர் எந்த ஏரியாவுலன்னா புரியல. அரியலூர் தான் நாங்க. வேற எந்த ஏரியாவும் கிடையாது. அரியலூர் தான்.
வயசு.
சும்மா பாக்குறதுக்கு சொல்லுங்க என்னோட குல்ஃபினும் அப்படிங்களாங்க.
இந்த போன கையில் எடுத்துக்க.
இந்த இந்த ஃபோனை இங்கேயே போட்டுருவேன் இல்லாம இந்த ஃபோன் எடுத்துட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்?
ஆஹா, அந்த ஃபோனு கையில் இருக்கட்டும் சார்.
ஆ. ஏங்க?
உன் நம்பர் ரீசார்ஜ் பண்ணிட்டான்ல.
இதுக்கு நெட் கார்டே போடல நீ. அஸ்வின், அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான் அந்த கோவில். அல்லி நகரம். அல்லி நகரம். ம். அல்லி நகரத்துல ஏதாவது கருப்புசாமி கோயில் இருக்கா?
தெரியல.
ம். அல்லி நகரம் தெரியுங்க. அல்லி நகரம். ஆ அல்லி நகர்ல தான் எங்க வீட்டுக்காரோட சித்தி வீடு. அல்லி நகரம். ம். இருக்கு, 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 இருக்கு. இப்பதான் இருக்குது. இரண்டு நாளா லைவ் வரல.
ரயில்வே வண்டி இறக்கத்துல இருக்கு.
இரண்டு நாளா லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்க வரல பெரியசாமி. லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன்.
அது
ஹாய் ஹாய் வாங்க பாலாஜி வாங்க. சொல்ல மாதிரியே குல்ஃபி.
மேம்பாலம் இறக்கத்துல இருக்கு.
என்ன சொல்ல வந்தியா குல்ஃபி? என்ன சொல்ல வை சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க. பேக் எடுத்துட்டு வரணுமா என்ன?
எடுத்துட்டு வாங்க.
பாக்கெட்ல தான் இருக்கிறாங்க எப்ப பார்த்தாலும். எ- என்னோட ஹேண்ட் எடுத்துட்டு வரணுமா? அது ஃபைல் எடுத்து பேங்க்ல மேனேஜர் ஃபைல் கேட்டாரு.
ஆ. என்ன இருக்க அப்படி?
எடுத்துக்கிட்டுங்க.
எழுதி கொடுத்துருக்கான். தேடி பார்ப்போம் இன்னைக்கு. சுரேஷ் பாய், என்ன கிளம்பிட்டீங்களா? ஊர்ல நெட்வொர்க் ப்ராப்ளம், உங்க வீடியோ கிளியரா இல்லை. ஆமா ஆமாங்க, இங்க ப்ராப்ளம் தாங்க சசிகுமார், அதான் பிரச்சனையே. ஜெயங்கொண்டம் வந்தா வாங்க, ஜெயங்கொண்டம் உங்களை அன்புடன் வரைக்க வரவேற்கிறேன். ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. வளர்ச்சி புன்னகை நாயகி செய். ஏ என்ன ஒய் என்ன சொல்றீங்க வளர்ச்சி? புன்னகை செய், புன்னகை செய். ஓ, புன்னகை செய்யின்றதா சொல்லிருக்கீங்களா? Okay okay. Bank கிளம்பியாச்சு போல. ஆமா, கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. என்ன சொல்லுங்க ப்ளீஸ். என்ன உங்களோட குல்ஃபின்னு சொல்லுங்களா? இல்லைங்க, வேல்முருகனோட குல்ஃபி. ம் கொடுக்கூர் கோவிலுக்கு நேராக பள்ளிக்கூடம் இருக்கும் தெரியுமா? அது என்ன, அது நான் சரியா கவனிச்சதில்ல. ஆ அந்த கருப்புசாமி கோயில், ஐயனார் கோ சாமி ஒண்ணா இருக்கும். அதுக்கப்புறம் அதில் ஏரி இருக்கும், ஏரி இருக்குது. அதுக்கப்புறம் ஏரி வந்தா இன்னொரு கோயில் வந்து அது என்னது முனியப்ப ரிஷிபா இன்னொரு கோயில் இருந்துச்சு, அது என்ன கோயில்? இன்னொரு கோயில் இருந்துச்சு, அது என்ன? நம்ம கூட வர வழியில சாமி கும்பிட்டுட்டு வருவோமே, நம்ம கருப்பு சாமி கும்பிட்டுட்டு.
ஆ
இன்னொரு சாமி கோயில் இருந்துச்சுல்ல, பெருசா நிப்பாரு.
எங்க முனி
ஆ முனி முனி கோயில் ஒண்ணு இருக்கும்.
இந்தாண்ணா ஏறு. கையில் எடுத்துட்டியா?
ம். சிரிப்பா இருக்கு.
ஏறு.
அப்படிங்களா? Okay, thank you thank you. லைவ்ல விட்டு போவீங்களா? ஒய் ஒய் என்ன சொல்றீங்க? புரியல எனக்கு. சிஸ்டர் காலை வணக்கம். வாங்க வாங்க கண்ணன், காலை வணக்கம், காலை வணக்கம். சரி, நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரேன். பெங்களூருக்கு வாங்க. ஓகே ஓகேங்க, வரோங்க. வந்தா கண்டிப்பா பாக்குறோங்க. சரிங்களா? முனியப்பா. ஆமா அருண் ஹாய் அக்கா. வாங்க வாங்க அருண். உங்களை நான் சைட் அடிக்கிறேன் தெரியும். அச்சச்சோ, ஆமாமா. யார் வேணாலும் யாரை வேணாலும் சைட் அடிக்கலாம். ஆனா யாருக்காவது ஒரு ஆளுக்கு மட்டும் தாங்க அவங்க சொந்தமாவாங்க. நம்ம ஊர்ல பொண்ணுங்க லைவ் அனைவருக்கும் நன்றி. நம்ம ஊர்ல பொண்ணுங்க லைவ் வரும். Okay okay, thank you thank you thank you. எங்கே போ எங்கே போறீங்க? நான் நான் வந்து பேங்க் போயிட்டு இருக்கேன்ப்பா. கொஞ்சம் ஸ்டூடியோவில் கொஞ்சம் வேலை இருக்கு, அது முடிச்சுட்டு பேங்க் போகணும். பெரிய குழந்தை என்ன பண்ணாது? பெரிய குழந்தை என்ன பண்ணா? ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ ஸ்கூல் போயிட்டாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் ஸ்கூல் போயிட்டாங்கப்பா. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அப்படிங்களா? Okay okay sis. கொஞ்சம் ரோடு சைடு இங்க பார்க்கலாம். ரோடு காமிக்கலாமா? சரி காமிக்கிறேன் இருங்க.
உங்க ஹேர் ஸ்டைல் என்ன சொல்றீங்க சிஸ்? புரியல. அண்ணன். ஆமா, ஆமா. அவர் தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு அண்ணன். அண்ணன் தான் வண்டி ஓட்டுறாரு. என்னோட ஸ்கூட்டி எடுத்துருக்கீங்க. நீங்க சாயா. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் லைவ கட் பண்ணி திரும்ப கூப்பிடுவேன். அப்ப வாங்க நண்பர்களே, சரிங்களா? அவங்க ஃபோட்டோ ஷூட்டிங் போனோடனே ஒரு ஃபோட்டோ அவங்க வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டாதான் அவங்க பண்ணுவாங்க. அதனால வந்து மொபைல்ல தான் இருக்கு. அது மறந்துட்டேன். அதனால லைவ ஒரு அஞ்சு நிமிஷம் கட் பண்ணி திரும்ப கூப்பிடுறேன். எல்லாரும் வாங்க சரிங்களா? ஸ்கூட்டிங் போனோடனே. சார் பேக் என்ன புரியல. என்ன சொல்றீங்க? லைவ் இல்ல இல்ல லைவ் விட்டு போகல. ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணிட்டு திரும்ப லைவ்ல வரோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கட் பண்ணி வர மாதிரி இருக்கும். ரொம்ப தேங்க்ஸ்மா, போயிட்டு வரேன். மறுபடியும் எப்ப வருவீங்க லைவ்? கரெக்டா நாலு மணிக்கு லைவ்ல வருவேன்ப்பா. இதான் வந்து ஹைவே ரோடு. எங்க ஊர் ஹைவே ரோடு பாருங்க. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலை விட்டுட்டு போங்க பேருக்கு. அப்படிங்களா? ஓகேங்க, ஓகேங்க. இனிமே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க சரிங்களா?
அ எங்க போயிட்டுருக்கீங்க? நாங்க கொஞ்சம் வேலையா வெளில வந்தோம்ப்பா. என்னப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்ப்பா.
என்ன நடந்துட்டு இருக்கு வேலை?
நாங்க என்ன ஸ்கூல் போயிட்டு வீட்ல இருக்கோம் அவ்வளோதான்.
தலைவர் என்ன பண்றாரு?
இப்ப தீபாவளிக்காக வந்தாங்கப்பா.
போயிட்டாங்களா?
இல்ல இல்ல இதோ இருக்காங்க. இனிமே தான் போவாங்க.
ஆ, இங்கதான் இருக்காரா?
ஆ இனிமே தான் போவாங்க.
போட்டோ காட்டு.
ஃபோட்டோ காமிக்கணுமா?
ம்.
இரு நண் நண்பர்களே, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு லைவ் திரும்ப பண்றேன். உடனே வாங்க நண்பர்களே. ஆமா ஆமா. Okay okay.
எந்த போட்டோ?